வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, அன்பிற்கினியாளுக்காக காத்திருக்கீங்களா? வாங்க, பகுதி முப்பத்தி ஏழு, அதோட பகுதி இரண்டு கதைக்குள் செல்வோமா? மீனாட்சி செல்லதுரை ரூமிலேயே இனியாள் தூங்கிவிட்டாள். அனைவரும் படுக்க சென்றதும் இனியாளை சென்று ஒரு முறை பார்த்துவிட்டு மேலே தன் ரூமிற்கு லிப்டில் சென்ற ஹாரி காலையிலிருந்து தன் பேபியின் முகத்தில் தோன்றிய பாவங்களை மனதில் ரசித்து கொண்டே சென்றான். ரூம் இருட்டாக இருந்தது. தூங்கிவிட்டாளா என்று நினைக்கும் போது லைட் திடீரென்று எரிந்தது. ரூம் கட்டில் எல்லாம் டெக்கரேட் செய்யப்பட்டிருந்தது. மியூசிக் ஒலிக்க ஆரம்பித்தது. லல்லாஹி லைரே லைரே லல்லாஹி லைரே லைரே, காட்டு பயலே கொஞ்சி போடா என்ன ஒருக்கா நீ. மது வயலட் கலரில் நெட்டட் சாரி படு கிளாமராக அணிந்து அவனை சுற்றி ஆடிக்கொண்டிருந்தாள். தலைமுடியை விரித்துவிட்டு நிறைய மல்லிப்பூ சூடியிருந்தாள். ஹாரி சிரிப்பை அடக்கி கொண்டு அவளை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் போக போக மதுவின் போதையில் விழுந்தான். நீ எச்சி ஊற வைக்கிற, என் உடம்ப தைக்கிற, எதுக்கு தள்ளி நிக்கிற, வாடா என்ற பாடல் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதற்கு மேல் பொறுக்க முடியாதவன் அவளை கைகளில் அள்ளிக்கொண்டு போய் கட்டிலில் விட்டு அவளை வன்மையாக ஆக்கிரமித்தான். எல்லாம் முடிந்து மது அவன் நெஞ்சில் தலை வைத்து படுத்திருந்தாள். இப்ப கோபம் போச்சா கண்ணா உனக்கு? எனக்கு கோபம்னு உனக்கு யாரா பேபி சொன்னா? என்ன? ஆமாம் பேபி, உன் மேல எனக்கு என்னைக்கு கோபம் வந்திருக்கு? அது ஊடல்னு தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கே, ஊடலுக்கு பிறகு வர காதல் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது பேபி, நீ கலக்கிட்ட, என்ன ஒரு மூமெண்ட் என்று ரசனையாக கூறியவனை அடிக்க ஆரம்பித்தாள். அவளை தடுத்து அவன் கைகளை பிடித்து கொண்டவன், உனக்குத்தான் வலிக்கும் பேபி, வேணும்னா கடிச்சுக்கோ, ஆனா இங்கே கடி என்று உதட்டை காட்டியவனை முறைத்தவள், வர வர உன் தமிழ் ஆர்வத்துக்கு அளவில்லாம போச்சு கண்ணா. ஹாரி தமிழ் பிஎச்டி முடித்த ஆசிரியரிடம் தமிழ் இன்னும் கற்றுக்கொள்கிறான். நிறைய இலக்கியம், பாரதியார், திருக்குறள் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு விட்டான். கற்க கற்க தெவிட்டவில்லை தமிழ் மொழி. ஆமா பேபி, என்ன மாதிரி மொழி தெரியுமா? குறுந்தொகை நம்ம காதலை சொல்ற மாதிரியே ஒரு பாடல் இருக்கு தெரியுமா? யாயும் ஞாயும் யாராகியோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வழி அறிந்தும் செம்புலப் பெயர் நீர் போல்.
அன்புடை நெஞ்சம்தான் கலந்தனவே. என் தாயும் தந்தையும் உன் தாயும் தந்தையும் உறவினர் அல்ல. எனக்கும் உனக்கும் முன்ன பின்ன தெரியாது. ஆனா நம்ம பார்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் செம்மண்ணில் நீர் கலந்தது போல நம்ம அன்பு கொண்ட நெஞ்சங்கள் கலந்து விட்டது. என்ன ஒரு அருமையான போயம் பாரேன். உன்னை போலவே தமிழும் ரொம்ப இனிமையானது ஹனி என்று அவளை தழுவிக்கொண்டான். நேத்து இனியாளை என்னை விட ஸ்வீட்னு சொன்ன என்று முறுக்கி அவளின் மச்சத்தில் முத்தம் கொடுத்தவன், நான் ஏன் பெண் குழந்தை தான் வேணும்னு ஆசைப்பட்டேன் தெரியுமா பேபி? ஏன்? உன்னோட இருபத்தி நாலு வயசுல தான் நான் உன்னை சந்திச்சேன் பேபி. அதுக்கு முன்னாடி என்னோட நீ இல்லாத அந்த இருபத்தி நான்கு வருடங்களையும் என் மகள் மூலமாக நிரப்பிக்கலான்னு தான் என்றவனை கண்ணில் நேசம் வழிய பார்த்தவள், என்னை ஏன் இவ்வளோ நேசிக்கிற கண்ணா? நான் உனக்கு ஒண்ணுமே செய்யலையே. ஒண்ணுமே செய்யலையா? உன்னை பார்த்ததுக்கு அப்புறம்தான் பேபி என் லைஃப்கே அர்த்தம் கிடைச்சது. இவ்வளோ பெரிய உலகத்துல நான் தனியாக தான் இருந்தேன். இப்போ நான் நேசிக்கிறதுக்கும் என்னை நேசிக்கிறதுக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்க. உன்னிட்டேர்ந்து தானே பேபி மகிழ்ச்சி, கருணை, காதல், காமம், தாயன்பு, மகள் எல்லாமே எனக்கு கிடைச்சது. இதெல்லாம் எல்லா பெண்கள்கிட்டையும் இருக்கிறது தானே கண்ணா? இருக்கலாம். ஆனால் எல்லாரும் யாரையும் கேர் பண்ணாமல் அவசரமாக போகிற உலகத்தில் தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்மளை சுற்றி உள்ளவங்களை நேசிக்கணும்னு கற்றுக்கிட்டேன் பேபி. இப்போ கூட நீ நினச்சா என்னோட ஜாலியாக ஜெர்மனி வந்திருக்க முடியும். நீ ஏன் வரல? இந்த ப்ரோக்ராமில் ஆடினது எல்லாம் சின்ன பிள்ளைங்க கண்ணா. அவங்களுக்கு நான் பக்கத்தில் இருந்தால் தான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். உனக்கு கீழே மூணு டீச்சர் வேலை பார்க்குறாங்க. அவங்கள ப்ரோக்ராமை பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கலாம். ஆனால் உன்னால் உன் குடும்பம், உன் சந்தோஷம்னு சுயநலமாக யோசிக்க முடியாது. உன் டான்ஸ் ஸ்கூல் வருமானத்தை முழுசாக தூக்கி உங்கள் ஊர் ஆசிரமங்களுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் தரியே. நீ தான் நமக்கு தேவையானதை நிறைய சேர்த்து வச்சிருக்கிய கண்ணா. இன்னும் சேர்த்து கண்ணுக்கு தெரியாத நம்ம தலைமுறைகளுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக இப்போ நம்ம கண் முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவலாமே தான். அதைத்தான் சொல்கிறேன். நீ வித்தியாசமானவள், உன் பேருக்கேற்ற மாதிரி இனிமையானவள். அப்புறம் உன்டேர்ந்து வந்த இனியாள் உன்னை விட இனிமையாத்தானே இருப்பா. சரி, நம்ம இனியாளுக்கு கம்பெனிக்கு அவளுக்கு தம்பி பெற்று கொடுப்போமா பேபி? ஏய் கண்ணா, உனக்கு ஓகேவா? Yes baby. என் பேபி ஆசைப்பட்டு அவளுக்கு ஒன்று கிடைக்காம போலாமா? மது அவனை பார்த்து கொண்டே மெதுவாக பாடினாள். உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு மெ ஜென்மம் ஒன்று போதுமா? நூறு ஜென்மம் வேணும். அதை கேட்குறேன் சாமிய, நூறு ஜென்மம் நமக்கு போதுமா? வேற வரம் எதுவும் கேட்போமா? சாகா வரம் கேட்போம். அந்த சாமிய காத்தா அலைஞ்சாலும் கடலா நீ இருந்தாலும் ஆகாசமா ஆன போதிலும் என்ன உரு எடுத்த போதிலும் சேர்ந்தேதான் பொறக்கணும், இருக்கணும், கலக்கணும். உன்னை விட இந்த உலகத்துல ஒசந்தது ஒன்றும் இல்லை என்று பாடிவிட்டு அவனை கட்டிக்கொண்டு தேம்பி அழுதாள்.
ஹாரி இவ்வளவு நேரமாக கண்மூடி அவள் பாட்டில் லயித்திருந்தவன் அவள் அழுவதை பார்த்ததும் பதறிவிட்டான். என்ன பேபி என்று அவளை நிமிர்த்தி கண்ணீரை துடைத்து விட்டவனின் நெஞ்சில் சாய்ந்து கொண்டவள், இந்த பாட்டில் வர மாதிரி எத்தனை ஜென்மம் எடுத்தாலோ உன்னோட நான் ஒன்னாதான் இருக்கணும் கண்ணா, எனக்கு அதை தவிர கடவுள்கிட்ட வேற எந்த வேண்டுதலும் இல்லை இந்த ஜென்மத்துல என்றவளை இறுக்கி கட்டி அணைத்து கொண்டவன், அவ்வளோதானே பேபி, உன் பிள்ளையார்ட்ட நானும் அப்ளிகேஷன் போட்டுடுறேன், என் பேபி ஒன்று கேட்டு இல்லைன்னு சொல்லிடுவாரா அவர் என்றவன் அவள் மனதை மாற்றுவதற்காக ஸ்விம் பண்ண போலாமா பேபி என்றான். என்ன என்று அலறினாள் மது. இப்பொழுதும் ஆஸ்திரேலியா குளிரை தாங்குவது மதுவிற்கு சிரமமாகத்தான் இருக்கிறது. மேலிருந்து டிசம்பர் மாதம் வருவதற்குள் குளிரை சமாளிக்கத்தான் மிகவும் சிரமப்படுவாள். என்னதான் நீச்சல் குளத்தின் டெம்பரேச்சர் மெயின்டைன் செய்தாலும் குளிரை நினைத்து நடுங்கினாள் மது. ஆனால் ஹாரி அவளை கைகளில் அள்ளிக்கொண்டவன், அடுத்த மாசத்திலிருந்து குளிருதுன்னு நீ ரொம்ப அட்டகாசம் பண்ணுவ, எனக்கு இப்பவே உன்னோட ஸ்விம் பண்ணணும். டேய் அநியாயம் பண்ணாதடா, நீ இப்போ அங்கே போய் ஸ்விம் பண்ண விடுவியா என்ன? உன்னை தனியா தண்ணியில் விட்டா உனக்கு குளிரும்ல பேபி என்று அவளுடன் சேர்ந்தே தண்ணீரில் குதித்தான் ஹாரி. அதற்கு மேல் அவர்களை எட்டி பார்க்க நமக்கு அனுமதி இல்லை. ஹாரி ரிச்சர்ட்க்கு இனியாளுடன் மேலும் ஒரு இனியனை வழங்கி அவன் வாழ்க்கையில் மேன்மேலும் இனிமையை கூட்டுவாள் நம் நாயகி மதுமிதா என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாழ்த்தி விடைபெறுவோம். நன்றி நண்பர்களே. இதுதாங்க இறுதி பகுதி. இந்த கதை உங்களுக்கு மிகவும் மன நிறைவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கதைக்கு கொடுத்த ஆதரவு மாதிரி இன்னும் வர பல கதைகளுக்கும் ஆதரவு தருவீங்கன்னு நம்புகிறேங்க. சரி நண்பர்களே, இன்னும் அடுத்த புதிய காதல் தொடரில் சந்திப்போம். நன்றி, விடைபெறுகிறேன்.